காலை வணக்கம் அக்கா. வணக்கம் பாலக்காடு, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
சாப்பிட்டேன் அக்கா புட்டு. ஓ சூப்பர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானும் சாப்பிட்லப்பா, வெளியில் கிளம்பிட்டேன். இப்போ சரியா அங்கே போயிட்டு அங்கே போய் சாப்பிட்ணும். ஹாய் அக்கா, வாங்க வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவன் பட்டை வாங்க. டிபி அழகா இருக்கு சிவன், வாங்கப்பா. Okay okay. எனக்கு பிடிச்ச சிவன், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு பிடிக்கல. உண்மையிலே சிவன் சிவன் உயிரை விடுவேன்ப்பா, ரொம்ப சோதிச்சிட்டாரு, அதனால கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? ஒரு கால் மணி நேரம் தான் Live. ஆமாம், நான் வெளியில் கிளம்பிட்டேன். ஆல்ரெடி போயிட்டு வரணும், போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வரணும். அதனால் சமையல் பண்ணலை. உங்கள் தங்கை ராதா வந்து விட்டேன். ஏன்பா வாங்க வாங்க. ஹாய், தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண் புத்தியின் அதன் உண்மை விளக்கம். பெண் பின்னால் வருவதே முன்னால் யோசிப்பவள் என்பதே. புகழ், ஹாய் புகழ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தங்கம்? ரொம்ப நாள் ஆச்சு புகழ் நீங்கள் வந்து. படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹாய் அம்மா, அண்ணா வாங்க வாங்க. மார்க்கெட் அண்ணா, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
நான் இன்னும் ஒரு கரெக்டாக 12 மணி வரைக்கும் தான் Live. இன்னும் ஒரு 20 நிமிஷம். ஆமாம், வெளியில் கிளம்ப வேண்டியிருக்கு. சரி, ஒரு அரை மணி நேரம் லைவை போட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஞாயிற்றுக்கிழமை Live போட்டு. இடியாப்பம். ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னைக்கு கடை லீவா வேலையாண்ணா? நான் நல்லா இருக்கேன். முடிஞ்சது. அப்படியா? மார்க்கெட்டு கடை. ஓ சரிண்ணா சரிண்ணா. படிப்பு முடிஞ்சுதா புகழ்? சரி புகழ், 4 பேருக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சரியா? கடையில் உள்ள. அப்படியாண்ணா? சரிண்ணா சரிண்ணா. இந்த நல்ல வாசம். வேற என்ன சொல்லுங்க? ஒரு 20 நிமிஷம் தான்ப்பா Live. 12 மணி வரைக்கும் தான் கரெக்டாக. எனக்கு 12 மணிக்கு பஸ்ஸு. ஹாஸ்டல் எண் புரியலண்ணா. ஹாஸ்டல் என்ன? ஐயோ பஸ்ஸு போயிட்டானே. ஹாய் பாலாண்ணா, வாங்க. தமிழில் போடுங்கப்பா. ஐயோ செல் நம்பர் யாரோட செல் நம்பர்னா எனக்கு புரியலையே.
என்னப்பா ஹாயின்னு போட்டு ஒரே பொம்மை ஐட்டமாக போட்டுட்ருக்கீங்க? ஹாஸ்டல். ஓ, ஹாஸ்டல் ஃபோன் நம்பரா? சரி, நான் ஏதாவது ஆள் இருந்தால் சொல்லுதேண்ணா. சரியா? ஹாய்ப்பா. நான் கேட்டேன், அவங்க சேலரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தான் போவாங்களாம். நேற்று நீ இன்னைக்கு காலைல ஃபோன் பண்ணி கேட்டேன், நேற்று நீங்கள் சொன்னதும். இல்லைப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சென்னைக்கு தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு விட்டேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா பிரச்சனை கிடையாதுல்ல. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இது தனித்தனியாக போகணும் தேவையில்ல. ரெண்டு பேருமே அந்த மாதிரி சமையலுக்கு பரிமாறுறதுக்கு மட்டும்தான் ரெண்டு பேரும் போகிறாங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாதாக்கா போவோம் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு நானும் எதுவும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் சென்னையில். ரூம் எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருதாங்க தனியாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிப்பா அப்படின்னு சரின்னு விட்டுட்டேன். ஹாஸ்டல் புரியலையே. புரியலண்ணா. ஏ, இப்போ தான் போட்ட மாதிரி இந்த 11:45 ஆயிட்டு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குது Live.
அப்படியா? எனக்கு இங்கிலீஷில் போட்டாலே எனக்கு புரிய மாட்டேக்கு. மற்றவங்களுக்கு புரியும். சத்தியமாக எனக்கு புரியலண்ணா. வந்தாலப்பா வந்தாலப்பா வந்த ஜன்னலில் நின்னாலப்பா. ஹாய் செல்லம். ஏன்ப்பா செல்லம்லாம் வேண்டாம்ப்பா, சரியா? நார்மலாகவே போடுங்க கமாண்டு. நான் நல்லா இல்லை, சரியா? ஏன் என்ன சாப்பிடலன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்க போறியா? இருக்கேன், நல்லா தான் இருக்க. அப்புறம் என்ன ஒரு கேள்வி, மானங்கெட்ட கேள்வி. நல்லா தான் இருக்கேன்னு தெரியுதுல, நல்லா இருக்கியா? என்ன கேள்வி அது? ஆமாம், சரி சரி. வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம், டென்ஷன் ஆகாத. ஏட்டிக்கு முட்டி கேள்வி கேட்டா?
சரி சும்மா ஓகேப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Videos பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Videos பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டும் சேர்த்து பண்ணுங்கள், சரியா? ஃப்ரீ ஹேர் இப்போ பண்ண முடியாதுப்பா, நான் வெளியில் கிளம்பிட்டு இருக்கேன். அதனால் ஃப்ரீ ஹேர் பண்ண முடியாது. அதனால தான் பின்னியே போட்டிருக்கேன், சரியா? நான் லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியா? அப்புறம் வந்து பண்ணு. ஆமாம், அப்புறம் வந்து பண்ணணும் வந்து. ஈஸ்வரா. வெளியில் போயிட்டு வந்துட்டா? Okay okay. வெயிலும் ஓவராக இருக்குது, காற்றும் ஓவராக இருக்குது. போ தூங்கு. ஆமாம், சொல்லதுக்கு தான் ஆள் இல்லைன்னு நினச்சேன். என்னாச்சு? வா வா வஞ்சி மலரே. பார்த்து போ. ஆமாம் ஆமாம். ம். சரிப்பா.